Suryanatham தேவபாஷையில் சிவவாக்கியர். இசைந்த பண்ணெழுத்து என்பது ஓரெழுத்து எழுதும்போது அதில் வட்டம், வரை, குறி, புள்ளி, நெடில், குறில் என்று வரும் வடிவ எழுத்துகள் அனைத்தும் நீ என்பது சூரிய சக்தியை சூரிய குருவஞ்சம் வசனமும் கூறுவது. பரம்பரை வழியாய் வந்த பதமதை பற்றி மோனவரம் நல்கும் கவிக்கும் வான்பொருள்தானே காப்பு. இதில் நீ என்பதன் அர்த்தம் புரியும் கேட்போருக்கு. சூரியநாதம் 42 பாகம் கூறுவதில் உள்பொருள் தேவ பாஷையில் சூரிய குருவஞ்சம் இரண்டாம் குறிப்பு உரமாகி நின்று உதிர்க்கும் ஒளிமய உச்சிக்கனலை சிரமதன் காப்பு ஞான சூரிய கவிக்கும் இதுவே என்று கூறுவது. சூரியனை தேவபாஷையில் கூறுவது சித்தர்கள். குறிப்புகள் எதுவும் ஏதாகும் என்று பார்க்கலாம். அதன் உள்பொருள் குறியில் மறுகுறி என்று கூறும் எழுத்துக்கள் மலையாள மொழி நாராயணகுரு கூறுவது தொடக்கம் அதே முடிவில் சில சிவவாக்கியர் தமிழ் சித்தர்கள் கூறுவதும் மலையாள ஆத்தோமாபதேச சதகம் 100 அதில் 72ஆம் குறிப்பு கூறுவது கிரியையொரு குறித வித்ய கேவலம் சின்மயி மறைக்குறிது வித்ய மாயையாலே நியதமதி இங்கனே நிற்கிலும் பிரிഞ്ഞ ദ്വയപരഭാവന துல்லியம் மேகிடுന്നു. தமிழில் 12 உயிரெழுத்துக்கள் உண்டு, மலையாளத்தில் 15. அது இர் அம் ஆ என்ற மூன்றெழுத்தில் இர் என்பது தமிழ் அக்கெழுத்தை மறித்து போட்டு கூறுவது. அம் ஆ என்பதில் வலது பாகம் புள்ளி வரும். அம் ஒரு புள்ளி, ஆ 2 புள்ளி. அந்த எழுத்தின் தத்துவம் அதன் முடிவை கூறுவது. இப்படி இங்கு கூறுவதில் தமிழில் அதை பிரித்தெடுத்தால் கிரியையொரு குறித்த வித்தை கேவலம் சின்மயி மறுகுறி வித்தை மாயையாலே நியதி மதி இங்கனே நின்றிடும் பிரிந்து இந்திரிய பரபாவ சமம் ஆவது.
சித்தர் பரிபாஷ அகராதி தமிழ் கூறும் நியதி என்பது 24 தத்துவ 36 தத்துவத்தில் 24 பாழ் என்று கூறும் வார்த்தை. பாழ் மாயப்பாள் காரியப்பாள். இது 24இல் நியதி என்பது அர்த்தம் உள்வினை. இது ஆறு பகை பஞ்சமலத்தினோடு செயல், அதன் செயலோடு வருவது. 96 தத்துவ சரீரப் பொருளில் தேவபாஷையாக்குவது. மலையாள நாராயணகுரு கிரியையொரு குறித்த வித்தை தமிழில் ஆக்கியது. அது படித்தது செயல் உடலில் பொருள் பிராணயாமம் உடலுக்குள் முனியாயி பிராணயாம சூடு பொருள் அதன் தத்துவம் மூலம் திறந்து வந்து முனி உடல் வித்தை. கிருகரன் வாயு பசியை கட்டுப்படுத்தும் நரம்பில் பிராணயாம சூடு கிரியையில் அது கேவலம் சின்மயி என்பதும் மறு குறி வித்தை. அந்த வித்தையின் மேன்மை கி அடுத்தது கூ. அப்போது கிருகரன் வாயு என்பது கி வித்தை குறி வித்தையில் கூ மறு குறி வித்தை. கூர்மன் வாயு செயல் வாயை மூடுதல். அதற்கு அந்த நரம்பு செயலை பக்தியால் மாற்றுவது பிராணயாம சூடில். அது மாயையாலே நியதி மதி இങ്ങനെ நின்றிடும். மாய உடலுக்கு வாய் செயல் ஆகாரம் உண்பது ஜலம். இந்த செயல் முடிவு அகங்காரம் காமம் மாயை உடல் தொடக்கம் அகங்காரம் 24 தத்துவம் பஞ்சமலத்தில் லோபம் அர்த்தம். பஞ்சமலத்தில் கூறியது அந்த செயலுக்கு நியதி. அதை மதியால் நேடி எடுப்பது பிராணயாம சூடில். உடலில் எங்கும் கிரியையாய் செய்வதில் அந்த பிராணயாம சூடு நரம்புகளை மயக்கி அந்த நரம்பு நியதி என்னும் தத்துவத்தை மதியால் நேடுவது. பிராணயாம சூடில் அந்த நரம்புகளை தளர்த்தி வருவது. இதில் மூன்று சக்தி உடலில் இந்திரியம் பரபாவ சமமாவது.
பர என்பது அக்னிவாயு பாவ அந்த சூடின் பாவ மாற்றம் உடல் தத்துவ செயலில் சமமாவது. பிரிந்து இந்திரியம் பிராணயாம சூடு உடலில் மஞ்ச இரத்தம் வெள்ளை நிறத்தை சூடு உருவாக்குவது. அதிச்சூடு கொள்வதில் மூன்று நிறத்தின் இயங்கும் நரம்புகள் தளர்வு ஏற்படுவது. பரபாவம் பர பிரகிருதியில் வாயு அக்னி அகபூத உடலில் வாயு சுவாசம் இழுப்பதில் சூடு உருவாவது. அது பிராணயாம சூட்டில் அதீத சூடு பாவ மாற்றம் உடல் உறுப்பு நாடிகளை சமமாக்குவது. இங்கு தமிழை திருத்தமிழாக்கி தேவபாஷை வசனம் கூறுவதில் உடல் பொருள் காண்பது சமாதி. அதன் நியம செயல் குறிப்புகள் வசனமாய் சிவபுராணம் மலையாளம் அது சனி பிரதோஷ மகாத்மியம். அதை பார்த்து இவர்கள் எழுத்து அக்ஷரப்படிப்பு படித்து ஆசானாய் பண்டிதனாய் கூறுவதில் அதன் உடல் பொருள் தத்துவங்கள் அனைத்தையும் கூறுவதில் சிவபுராணம் வசனம் பார்த்து அதன் தத்துவம் எழுதுவது. முனி உடலான நாராயணகுரு படித்தது செயலாக்கிய உடல் அடுத்த நடவடிக்கைகளை எழுதியது. அதன் வழியில் மொழி மாறினாலும் தத்துவம் தமிழ் வழியே. இப்படி கோடிகள் வாரி கொடுத்தாலும் உலக மொழிகளில் உலக மதம் கூறாது. தமிழ் சித்தர்கள் கூறுவது போல் அந்த வழியில் இன்று யார் கூற உள்ளனர்? சத்தியம் ஆடம்பரத்தில் இல்லை. பக்தி உடல் ஆடம்பர உடல் மாற்றி வருவது. பக்தி உடலில் அல்லாமல் எதுவும் உதிப்பது கிடையாது. அதை கூறுவது தேவபாஷையில் சப்ஸ்கிரைப் செய்து பாவனை உடலில் அர்த்தம் புரிந்து சாதனை மனித அறிவு உங்களில் படர அந்நிய நிழலை தீண்டாமல் அவனவன் உடல் கூறில் உருவாகும் உறுப்புகளை கூறுவது.